Sai Satcharitra அத்தியாயம் முப்பத்தஞ்சு பார்ட் டூ. இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபாவை சோதிக்க வந்த ஒரு பக்தர் பாபாவுடைய லீலையை கேட்டு அவரே மனம் திருந்தி தட்சணை கொடுத்தார். எப்படி? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாபா வந்து சரி ஷாமா வந்து பாபா கிட்ட வந்து அறிமுகப்படுத்துறாரு. இவர் தான் என்னுடைய எஜமான் அப்படின்னு சொல்றாரு. உடனே பாபா சொல்றாரு, இவருக்கு இவருக்கு வந்து இவ நீங்க அவரு ஷாமா உனக்கு அவருடைய எஜமானோட இவருக்கு வேற ஒரு எஜமான் இருக்கிறாருன்னு சொல்றாரு. அப்ப ஷாமா வந்து உடனே சிரிச்சுக்கிட்டே போ விட்டுடுறாரு. அதுக்கப்புறம் மறந்து விடுறாரு. அதுக்கப்புறமேட்டா பாத்தீங்கன்னா அந்த எஜமானர் இருக்கார்ல, அவரு அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் ஆர்த்தி முடிஞ்சு எல்லாரும் வந்து அவங்கவுங்க அந்த மசூதிக்கு போயிடுறாங்க. பேசி பின்னர் பாபா இவ்விதத்தை உரைத்து மத்தியானம் ஆர்த்தி முடிந்ததும் அவர்களும் புறப்பட்டு பாபாவின் அனுமதி பெற்று போயிடுறாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா பாபா வந்து சாமா வந்து நாங்க எல்லாம் விடை பெறலாமா அப்படின்னு கேட்க போகும்போது அப்ப என்ன சொல்றாருன்னா, பாபா ஒரு விஷயத்த சொல்றாரு. நிலையற்று புத்தி உள்ள ஒரு மனிதன் இருந்தான். அவன் செல்வம் ஆரோக்கியம் முதலியவை வாயாக பெற்றிருந்தான். அவன் வந்து செல்வம் எல்லாமே பெற்றிருந்தான். மனோவேதனையிலும் விடுபட்டு இருந்தான். ஓகேவா? எனினும் தேவையற்ற கவலைகள், அதாவது அவனுக்கு செல்வம் செழிப்பு எல்லாமே இருந்தது. ஆனா ஷாமா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணின்னு இருக்கிறாரு, எல்லாமே இருந்தது. அதே இல்லாம அவனுக்கு மன வலியும் எதுவுமே இல்லை. தேவையற்ற கவலை, அவனே ஒரு தேவையற்ற கவலை எடுத்து அவன் தன் மீது போட்டு கொண்டான். மன அமைதி இல்லாமல் இருந்தான். அவனே தேவையில்லாம அவனா ஒண்ணு கற்பனை பண்ணின்னு வாழ்ந்துட்டு இருந்தான். மன அமைதி இல்லாம இருந்தான் கொஞ்ச நாள், கொஞ்ச நாள் நிம்மதியாகவும் இருந்தான். மாறி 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 ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தான். அப்ப அவன் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, மனம் ஒருநிலைப்பட வேண்டும். மனம் ஒருநிலைப்பட வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்னா, ஓரமா உக்காந்து அவனுடைய எண்ணங்கள், அவனுக்கு என்ன தேவை, எந்த விஷயம் தேவைன்றதுல அவன் ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபோக்கஸ் பண்ணி அவன் ஒரே நினைவுல இருந்தான் அப்படின்னா கண்டிப்பா அவனோட வாழ்க்கையில அவன் ஜெயிப்பான். எதை நினைச்சு அவன் ஃபோக்கஸ் பண்றானோ அவனோட வாழ்க்கையில அவன் கண்டிப்பா ஜெயிப்பான் சீக்கிரம் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் அவனுக்கு புரிஞ்சிருது அந்த எஜமானுக்கு, நாம எல்லாமே வச்சிருக்கோம், நாம தான் தேவையில்லாம எதையோ ஒரு குப்பையை தூக்கி உள்ள போட்டுக்கிட்டு நாமளே குழப்பி நாமளே இருக்கிறவங்களாம் டென்ஷன் படுத்துறோம், இனிமே நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றது அந்த ஷாமாக்கு சொன்ன விஷயத்த அவருக்கு உரைத்தது. இதை தான் அவர் சொல்ல வந்து அப்போ அப்ப புரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப நமக்கு ஷாமா தான் நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்தணும், அப்ப இவர் தான் என்னோட எஜமான் அப்படின்னு. அதுக்கு பாபா சொன்னார் பாத்தீங்களா, இவருக்கு வந்து எஜமான் இருக்கிறாருன்னு. அதுதான் இவர் வந்து இப்போ ஒரு புரிஞ்சுன, இவர் தான் எனக்கு எஜமானா இருக்கிறான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, எஜமானரா அவர் தேர்ந்தெடுத்துட்டு, ஐயோ எப்படியாவது ஷாமாவை வந்து அனுப்பிடணுமே, நம்மளுக்கு வந்து அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு எஜமானன் நினைக்கிறாரு. உடனே அதுக்கப்புறம் பின்னர் பாபா வந்து காக்காவிடம் இருந்து பதினஞ்சு ரூபாய் கொடுக்குறாரு. உடனே பா ஆனா என்ன பண்றாரு பாபா உடனே என்ன பண்றாருன்னா, அதான் அந்த எஜமானரோட மனசை புரிஞ்சுக்கிட்டு உடனே ஷாமாவை விடைபெற சொல்றாரு. ஏன்னா அவர் கத்துக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் விடைபெறும் போது காகாவிடம் இருந்து பதினைந்து தட்சிணை கேட்கிறாரு. உடனே அவரும் கொடுக்குறாரு.
அப்ப அவர் சொல்றாரு, பாபா ஒரு வார்த்தை சொல்றாரு, எவரிடத்தில் ஒரு தட்சிணை ஒரு ரூபாய் நான் தட்சணை வாங்கினாலும் அவங்களுக்கு நான் பல மடங்கு செய்ய வேண்டியது இருக்குது. அதாவது முன்கூட்டியே அவங்களுக்கு செய்ய வேண்டிய நல்லதை கொடுத்து அதுக்கு நான் பணத்தை தட்சணையா வாங்கி அது அவங்களுக்கான வாழ்க்கையை நான் கொடுக்குறேன், அதுக்கு தான் நான் தட்சணையா வாங்குறேன்றத காகாவிடம் சொல்லும் போதுதான் அவருக்கு எஜமானருக்கு ஒரு புரிதல் வருது. ஓ, நான் வந்து தட்சணை கொடுக்கணும், ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் எனக்கு பாபா ஈஸியா எனக்கு புரிய வச்சார். நான் பாபாவை சோதிக்கணும்னு வந்தேன், பாபா எனக்கு புரிய வச்சுட்டார். அப்ப என்ன புரியுது உங்களுக்கு? ஞானிகள் நம்ம கிட்ட காசு வாங்குறாங்க, அதே மாதிரி ஆழ்ந்து நம்ம வந்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம்னா எதுக்குன்னா நம்மளோட புண்ணியம், நம்மளோட வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு போறதுக்கும் செல்வ செழிப்பு நம்மளுக்கு நல்லது நடக்கிறதுக்காக தான் அவங்க முன்கூட்டியே சில விஷயங்களை வாங்கிக்கிறாங்கன்றத தெள்ள தெளிவா சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு மனம் இருந்தா கண்டிப்பா உங்களுக்கான தட்சிணையோ கேட்டாலும் கேட்கலாலும் உங்களால முடிஞ்சதை கொடுங்க அப்படின்னு சொல்லிதான் இந்த லீலையில சொல்றாங்க. அப்ப அவர் புரிஞ்சு உடனே அவரும் பதினஞ்சு ரூபாய் கொடுத்துறாரு, பாபா கையில எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துறாரு. ஆனா இந்த விஷயங்களை கையாளும் பாபா திறமையை தனித்தை வாய்ந்தவர். இதுல வந்து பாபா என்னன்னு சொல்றாருன்னா, நீங்க கொடுத்தாலும் ஒண்ணுதான், நீங்க கொடுக்கலனாலும் ஒண்ணுதான், எனக்கு எதுவுமே ஆக போறதில்ல, எனக்கு சுகம் துக்கம் போன்றவை அவர்கள் கடந்து நின்றார். அதாவது பாபா எப்படி யோசிக்கிறாருன்னா, துக்கம் சோகம் எல்லாத்துலயும் நான் கடந்தவன், நான் எல்லாத்துலயும் கடந்துட்டேன், அதனால எனக்கு வந்து நீங்க கொடுத்தாலும் ஒண்ணுதான் கொடுக்கலனாலும் ஒண்ணுதான், நீங்க கொடுத்தா உங்க வாழ்க்கை மாற்றப்படும், ஒண்ணு கொடுக்கும் போதுதான் வாழ்க்கை மாறப்படும். அதே மாதிரிதான் தட்சணை மட்டுமல்ல, நம்மளோட அறிவா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் எல்லாரும் அவங்கவுங்க கொடுக்கும் போது கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கை மாறும், கண்டிப்பா மாறும் அப்படின்னு சொல்லி இந்த லீலையை முடிக்கிறேன். அடுத்த லீலையில நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம்.